வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பேச போறது இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு நபரை பத்தி தான். அவங்களுக்கு நிகர் அவங்க மட்டும்தான். அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? உங்க வீட்ல இருக்க கண்ணாடி முன்னாடி நின்னு பாருங்க. அவங்க யாரு, எவ்ளோ மதிப்புக்குரியவங்க அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும். ஆமாங்க, அது நீங்களே தான். இந்த உலகத்திலேயே மிக சிறந்த நபர். உங்கள மாதிரி வேற யாரும் கிடையாது. உங்ககிட்ட ஒரு தனித்துவம் இருக்கு. அந்த தனித்துவத்தை நீங்க முழுமையா நம்பணும். உங்களுக்குள்ள இருக்கிற சக்திய நீங்க உணரணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? உங்க மேல அதீத அன்பு கொள்ளணும். அது வெறும் வார்த்தை இல்லைங்க, உங்க வாழ்க்கையினுடைய அடிப்படை. உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க உங்களுடைய குழந்தைங்களுக்காக, கணவருக்காக, இல்ல மனைவிக்காக, இல்லனா உங்களுடைய நண்பர்களுக்காக இப்படி நிறைய பேரை நேசிப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா ஓடி போய் உதவி பண்ணுவீங்க. அவங்களோட சந்தோஷத்துக்காக எல்லாமே பண்ணுவீங்க. ஆனா உங்களை நீங்க நேசிக்கிறீங்களா? நீங்க உங்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க? உங்களுடைய கனவுகளை பத்தி நினைச்சு பாக்குறதுண்டா? உங்களுடைய மனசு உங்ககிட்ட சொல்றத நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சேனல்ல நான் பார்த்த ஒரு விஷயங்க. அத உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். ஒரு அம்மா பேசினாங்க. என்னுடைய கணவர் சின்ன வயசுலயே இறந்துட்டாரு. என்னுடைய குழந்தைங்கள்லாம் அப்ப ரொம்ப சின்னவங்க. எனக்கு 3 பசங்க, 2 பொண்ணு, ஒரு பையன். 3 பேரையும் படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து என்னுடைய உலகமே அவங்க தான் அப்படின்னு வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு அவங்க என்ன முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டாங்க. அவங்களுக்கு நான் ஒரு பாரமா தெரியறேன். ஆனா இப்பெல்லாம் ஐயோ எனக்காக வாழ்க்கையில நான் எதுவுமே பண்ணிக்கலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறேன்னாங்க. அதுக்கு அதுல தலைமையா இருந்தவரு கேட்டாரு, அந்த மாதிரி யாராவது சொன்னாங்களா உங்ககிட்ட? உங்களை நீங்க நேசிக்காம, உங்களுக்கு புடிச்சத நீங்க செஞ்சுக்காம, உங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் செய்யணும்னு யாராவது கட்டாயப்படுத்துனாங்களா? நீங்க அப்படி செஞ்சது உங்களுடைய தப்பு. அப்படியே சொன்னாருங்க. நீங்க அப்படி செஞ்சது உங்களுடைய தப்பு. நீங்க அன்னைக்கு உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய உள் உணர்வை மதிச்சு நீங்க நடந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இதுக்காக நீங்க வருத்தப்பட்டிருக்கவே மாட்டீங்க. நிச்சயமா பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது ஒரு தாயோட கடமை. ஆனா அந்த பிள்ளைகளை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே அளவுக்கு என்ன நான் நேசிக்கணும் இல்லையா? அப்படி நேசிச்சிருந்தா இன்னைக்கு வருத்தம் இருந்திருக்காது, மகிழ்ச்சி தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தை எனக்குள்ள ஆணித்தரமா பதிஞ்சிருந்தது. அதை இன்னைக்கு உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு சொல்லி பகிர்ந்துக்கிறேன். நிஜம் நண்பர்களே, உங்களை நீங்க நேசிக்காம இந்த உலகம் உங்களை நேசிக்காது. நீங்க உங்களை மதிக்கல அப்படின்னா மத்தவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. நீங்க உங்களை நம்பலன்னா வெற்றி உங்க வாழ்க்கையில எப்படிங்க வரும்? உங்களை நீங்க ஏத்துக்கோங்க. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை நேசிங்க. ஒரு பூ அது எப்படி உருவாகுதோ அப்படியே அழகா இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் நீங்க எப்படி இருக்கீங்களோ கருப்பா, செவப்பா, நெட்டையா, குட்டையா, குண்டா, ஒல்லியா, எப்படி இருந்தாலும் நீங்க ஒரு தனித்துவம் மிக்கவர். உங்களுடைய சிறப்பு, அழகு எல்லாமே உங்களுடைய பேர் அன்பு தான், பேராற்றல் தான். நீங்க எத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் அப்படிங்கறத உணருங்க. உங்களுடைய கனவுகளை நீங்க மதிங்க. மத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு யோசிக்காம உங்களுடைய வாழ்க்கைய நீங்க உங்களுக்காக சந்தோஷமா வாழுங்க. ஒரு பறவை மத்த பறவை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டு பறக்கிறது கிடையாது. அது முடியவும் முடியாது. அது தன்னோட இலக்க நோக்கி தான் பறக்கும். அதே மாதிரி தாங்க மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய கனவுகளை மதிச்சு நீங்க நம்பிக்கையோட உங்களுடைய கனவுகளை நீங்க நம்புங்க. உங்களை நீங்க நம்புங்க. முன்னேறுங்க. ஏமாற்றங்களால உடைஞ்சு போயிடாம அத நீங்க இன்னும் வலுவா உயர்றதுக்கான படியா பயன்படுத்துங்க. ஒரு விதை மண்ணுல புதைக்கப்படும் போது அது இருள்ல மறைந்திருக்கும். மழை பெய்யும், நிறைய காலநிலை மாற்றங்களுக்கெல்லாம் உட்பட்டு சில ஆண்டுகள்ல அது ஒரு பெரிய மரமா வளர்ந்திருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில சவால்கள் வரும், ஏமாற்றங்கள் வரும், வலிகள் அதிகமா இருக்கும். ஆனா அது எல்லாமே நீங்க உயர்றதுக்கான படிக்கட்டா நீங்க பயன்படுத்துங்க. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் முன்னேறி போய்கிட்டே இருங்க. நண்பர்களே, இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறை மட்டும்தான். அது பிறர் என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு நினைச்சு கவலைப்பட்டு வீணாக்காதீங்க. உங்களுடைய சிறப்பை நீங்க உணருங்க. உங்க மதிப்பை புரிஞ்சுக்கோங்க. உங்க கனவுகளை நேசிங்க. ஏன்னா நீங்க தான் உங்களுடைய சக்தி. இத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை நீங்க நேசிங்க. அப்பதான் உலகம் உங்களை நேசிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்களை காமெண்ட் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.